வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். நம்மளுடைய பார்வையாளர்கள் அதிகமானோர் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் சமீபத்தில் தமிழ் திரை உலகில் தவிர்க்க முடியாத ஒரு இயக்குநராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். பெரிய முன்னணி நடிகர்களை எல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கின்றார். இவர் சார்ந்த LCU Lokesh cinematic universe என்று வரிசையாக ஒரு தொடராக படங்களை இயக்கிக் கொண்டிருக்கின்றார். ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்றவர்களையெல்லாம் வைத்து படம் இயக்கியிருக்கின்றார். குறிப்பாக விஜய் அவர்களை வைத்தும் 2 படங்களை இயக்கியிருக்கின்றார். இப்படி பல்வேறு முன்னணி கதாநாயகர்களை வைத்து படம் இயக்கிக் கொண்டிருந்தாலும் சமீபத்திய படங்கள் அவருக்கு விமர்சன ரீதியாக பெரிய அளவுக்கு பேர் எடுத்துக் கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. வசூல் ரீதியாக பார்த்தோமென்றால் அவருடைய படங்கள் அனைத்தும் ஓரளவு மிகப்பெரிய வெற்றி படங்களாகவே இருந்து வந்திருக்கின்றன. ஆனால் விமர்சன ரீதியாக எதன் அடிப்படையில் இவருக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் மூவிஸாக அமையவில்லை என்பதை பார்க்கலாம். மற்றும் இவருடைய ஜாதக அமைப்பில் என்னென்ன தன்மைகள் இருக்கின்றன, ஒரு வெற்றிகரமான ஒரு இயக்குநராக வலம் வருவதற்கு என்ன காரணமாக இருக்கின்றது, மற்றும் இவருடைய நவாம்சம், ராசி கட்டம் மற்றும் தசாபத்தி அமைப்புகள் எதை சுட்டிக்காட்டுகின்றன என்பதை பார்க்கலாம். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு இயக்குநராக, திரைக்கதை ஆசிரியராக மற்றும் ஸ்கிரிப்ட் ரைட்டராகவும் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவர் தயாரிப்பாளராகவும் இருக்கின்றார். இவரே கூறியிருக்கின்றார், ஒரு 10 படங்கள் நடித்ததற்கு பிறகு, அதாவது இயக்கியதற்கு பிறகு இந்த இயக்குனர் தொழிலிலிருந்து சற்று விலகுவதாக வாய்ப்பு இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இவர் படங்களில் பெரும்பாலும் ஒரு சண்டை காட்சிகள் எல்லாம் ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு சண்டை காட்சிகள் இருக்கும். மற்றும் பொதுவாக இவருடைய படங்கள் அதிரடி ஆக்ஷன் படங்களாகவும் ஒரு வயலன்ஸ் நிறைந்த படங்களாகவும் ரத்தம் தெறிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய படங்களாகவே இருக்கின்றது. மற்றும் போதைப் பொருட்கள் சார்ந்த தொடர்புகள் மற்றும் ஒரு வகையான கல்ட் மூவிஸாகவே இவருடைய படங்கள் இருக்கும். மற்றும் இவர் சில குறிப்பிட்ட ஒரு டீம் அவர்களுடன் தொடர்ச்சியாக பணியாற்றுகின்றார். அதாவது இவருக்கு விருப்பப்பட்ட தன்மை பொருந்தியவர்களுடன் மட்டுமே இவர் அதிகமாக இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். இப்படிப்பட்ட இவருடைய நவாம்சம் முதலில் என்ன சுட்டிக்காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். இவர் நவாம்சத்தில் லக்னத்திலேயே குரு நீச்சமாக இருக்கின்றார். இவருடைய 3 மற்றும் 12ஆம் அதிபதி நீச்சமாகி லக்னத்தில் வருகின்றார். மற்றும் இவருக்கு 3ஆம் இடத்தில் செவ்வாயும், 2ஆம் இடத்தில் மாந்தியும், 5ஆம் இடத்தில் சந்திரன் உச்சமாக இருக்கின்றார். பொதுவாகவே ஒருவர் இதுபோன்று இயக்குநராக சாதிக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு சுக்கிரன், சந்திரன் மற்றும் புதன் நன்றாக இருக்க வேண்டும். ஒரு நடிகராக வலம் வர வேண்டும் என்றால் செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும். ஆனால் ஒரு இயக்குநராக வர வேண்டும் என்றால் சுக்கிரன், சந்திரன் மற்றும் புதன் நன்றாக இருக்க வேண்டும். இவருக்கு சந்திரன் உச்சமாக 5ஆம் இடத்தில் இருக்கின்றார். 6ஆம் இடத்தில் சூரியனும் ராகுவும் இருக்கின்றார்கள். 8ஆம் இடத்தில் புதன் வக்ரமாகவும், 9ஆம் இடத்தில் 10ஆம் இடத்தில் அவருக்கு சுக்கிரன் ஆட்சியாகவே இருக்கின்றார். 11ஆம் இடத்தில் சனியும் 12ஆம் இடத்தில் கேதுவும் மறையக்கூடிய கிரக அமைப்பு சிறப்பாகவே பெற்றிருக்கின்றார். இவருக்கு பாருங்கள், கிரக அமைப்பு இதுபோன்று ஒரு சிறப்பான ஒரு நவாம்சத்தை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அனைத்து கிரகங்களுமே ஒரு தொடர்பு உடைய ஒரு நவாம்சம் பெற்றிருக்கின்றார். ராகு கேதுவை தவிர்த்து மற்ற கிரகங்களை அனைத்தும் பார்த்தோம் என்றால் சந்திரன் அவருக்கு ஆட்சி உச்சம், சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றது. இவருக்கு 6 மற்றும் 8ஆம் இடம் சார்ந்த அந்த பரிவர்த்தனை யோகம்தான் இவருக்கு அந்த இயக்குநராக சாதிப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. 6ஆம் அதிபதியான புதன் 8ஆம் இடம், 8ஆம் அதிபதியான சூரியன் 6ஆம் இடத்தில் இது போன்ற மறையக்கூடிய அமைப்பு, மறையக்கூடிய இடங்கள் பரிவர்த்தனை யோகம் பெற்று வலுவாக இருக்கின்றன.
குறிப்பாக இவருக்கு புதன் வக்ரமாக 8ஆம் இடம் வருவது மிக மிக சிறப்பு. இந்த 8ஆம் இடம் ஒரு இயக்குநராக சாதிப்பதற்கு மிக மிக முக்கியம். இதுபோன்று 6 8 நன்றாக இருக்கின்றது. அதே போல இவருக்கு சந்திரனும் உச்சம் மற்றும் சுக்கிரனும் ஆட்சியாக இருக்கின்றார்கள். அதே போல பாருங்கள், இவருடைய லக்னத்தில் குரு இருக்கின்றார். அது சனியுடைய வீடு மற்றும் சனி இருக்கக்கூடியது செவ்வாயுடைய வீடு, செவ்வாய் இருக்கக்கூடியது குரு. இந்த மூன்று கிரகங்களும் சார்ந்த தொடர்புகளும் இருக்கத்தான் செய்கின்றது. அதாவது குருவின் வீட்டில் செவ்வாயும், சனியின் வீட்டில் குருவும் மற்றும் செவ்வாயின் வீட்டில் சனியும், இந்த மூன்று கிரகங்களுக்குமே ஒரு வகையான தொடர்புடைய ஒரு வகையான பரிவர்த்தனை அமைப்பு தான். இதுபோன்ற நவாம்சத்தில் எல்லா கிரகங்களுமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு தான் இவரை தொடர்ச்சியாக வெற்றி படங்களாக கொடுப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவருடைய தன்மைகள் நவாம்சத்தின் அடிப்படையிலேயே இவர் சிறப்பாக சாதிப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருடைய 7ஆம் அதிபதி சந்திரன் 5ஆம் இடத்தில் வருவது, இவர் ஒரு காதல் திருமணம் செய்திருக்கின்றார். மற்றும் இவருக்கு குழந்தைகள் சார்ந்த அமைப்பு என்றால் ஐந்தாம் அதிபதி இவருக்கு சுக்கிரனே. சுக்கிரன் சந்திரன் தொடர்பு வந்தாலே அவர்களுக்கு பெண் குழந்தைகள், இவருக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கின்றார்கள். மற்றும் இவர் பிஹெச்டி காலேஜில் தான் டிகிரி படித்தார். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு லக்னத்திலேயே குரு நீச்சமாக இருக்கின்றார். மற்றும் 2ஆம் அதிபதியான சனி 11ஆம் இடத்தில் உச்சமாக மறைகின்றார், 11ஆம் இடத்தில் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவர் பேங்கிங், ஒரு குரு நீச்சமாக இருப்பதன் அடிப்படையில் மற்றும் பேங்கிங் போன்ற நிறுவனங்களில், அதாவது வங்கிகளில் இவர் பணியாற்றியிருக்கின்றார். வங்கிகளில் பணியாற்ற வேண்டும் என்றாலே 2 4ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். மற்றும் குரு சார்ந்த அமைப்பு, லக்னத்திலே குரு நீச்சமாக இருப்பது மற்றும் இவருக்கு 2ஆம் இடம் சனி 11இல் வருவது மற்றும் அவருக்கு 4ஆம் அதிபதி 3ஆம் இடம் வருவது, இதையெல்லாம் அவர் இதுபோன்று வங்கியில் பணியாற்றிவிட்டு அந்த வேலையை உதறிவிட்டு இதுபோன்று இயக்குநராக கவனம் செலுத்த ஆரம்பித்திருக்கின்றார். மற்றும் இவருக்கு கல்வியும் பார்த்தோம் என்றால் இவர் முதலில் பிஹெச்டி காலேஜில் படித்திருக்கின்றார். அதாவது ஃபேஷன் டெக்னாலஜி தான் படித்திருக்கின்றார். அவருக்கு இந்த இதுபோன்ற கேது ராகு எல்லாம் இந்த 12ஆம் இடம் சார்ந்து மறைந்தாலே அவர்களுக்கு இதுபோன்ற கல்விகளை எல்லாம் கொடுப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். மற்றும் இவர் MBA படித்திருக்கின்றார். MBA படிக்க வேண்டும் என்றாலே அவர்களுக்கு 5ஆம் இடம் குரு சந்திரன் நன்றாக இருக்க வேண்டும். சந்திரன் உச்சம், குரு நீச்சமாக லக்னத்தில் இருப்பது, இதுபோன்ற MBA இந்த கல்வியெல்லாம் இவர் படிப்பதற்கு காரணமாகும். நவாம்சமே ஒரு தெளிவாக பல்வேறு அம்சங்களை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் முழுமையான தன்மைகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக இவர் நவாம்சத்தில் இருந்தாலே பொதுவாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் இப்படித்தான் இருக்கும். நவாம்சம் மிக மிக அருமையாக இருக்கும். அதன் அடிப்படையில் அவர் வந்து பார்த்திங்கன்னா தொடக்கத்தில் பெரிய அளவுக்கு வெற்றிகளை அந்த சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து பெற்றார். ஆனால் இப்பொழுதுள்ள காலகட்டத்தில் அவருக்கு ராசி கட்டம் அவ்வளவு சிறப்பான ஒரு யோகமான அமைப்பு என்று கூற முடியாது. நவாம்சம் மிக மிக சிறப்பாக இருந்த அடிப்படையிலே அவருக்கும் சரி சுக்கிரனும் ஆட்சி, சந்திரன் உச்சம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கும் இணைவு இருக்கும். அது சுக்கிரன் சந்திரன் இணைவு 9ஆம் இடத்திலே இருக்கும். அதுவும் ரெண்டுமே பார்த்தீர்கள் என்றால் ஆட்சி உச்சமாக இருக்கும். அது மிக மிக யோகமாக நவாம்சம் பொருந்திருப்பார். இவருக்கு ராசி கட்டம் எதன் தன்மைகளை சுட்டிக்காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். இவர் மேச ராசியில் விருச்சிக லக்னத்தில் வளர்பிறையில் வெள்ளிக்கிழமையில் அஸ்வினி 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு லக்னத்திலேயே சனியும் செவ்வாயும் இருக்கக்கூடியது. செவ்வாய் ஆட்சியாக கிட்டத்தட்ட டிகிரி சார்ந்து 1 மற்றும் 2ஆம் இடம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். 3இல் மாந்தியும் 4ஆம் இடத்தில் குருவும் சூரியனும் இருக்கின்றது. 5ஆம் இடத்தில் புதனும் சுக்கிரனும். புதன் இங்கு வக்கரமாக இருக்கின்றார். இந்த புதன் தான் அவருக்கு மிக முக்கியம். அதாவது புதன் நீச்சமாக வக்கரமாக, சுக்கிரன் உச்சமாக இருக்கின்றார்கள். இந்த புதன் அவருக்கு நவாம்சம் ராசி கட்டம் இரண்டிலுமே அவருக்கு பார்த்தோம் என்றால் வக்கிரமாகவே இருக்கின்றார்கள். மற்றும் ஆறாம் இடத்தில் ராகுவும் சந்திரனும் இருக்கக்கூடிய இணைவு, ஒரு சார்பு கிரக அமைப்பு. கிட்டத்தட்ட அனைத்து கிரகங்களுமே ஒரு பகுதியில் அதிகமாகவும் மற்ற பகுதியில் குறைவாகவும் இருக்கக்கூடிய தன்மை பொருந்திய ஒரு ஜாதகராகவே இருக்கின்றார். இவருக்கு அதிகமான இன்ட்யூஷன்ஸ் இருக்கும். நடக்கக்கூடிய சில விஷயங்களை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். மற்றும் இறை நம்பிக்கை, தெய்வ பக்தி, ராகு சூரியன் கேது சூரியன் இருந்தாலே அடிக்கடி திருவண்ணாமலை எல்லாம் சென்று வருகின்றார். இது போன்ற இறை நாட்டம், சிவ வழிபாடு எல்லாம் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சனி செவ்வாய் இருக்கின்றார்கள். நிச்சயமாக நரசிம்மர் வழிபாடும் இவருக்கு பலன் கொடுக்கும். மற்றும் சனி செவ்வாய் உக்கிரமாக கோவப்படக்கூடிய தன்மை, சற்று சில காலகட்டத்தில் நிதானம் இல்லாமல் செயல்படுவதற்கும் வாய்ப்புகள் இருந்தாலும் கூட இதையெல்லாம் அவர் படம் சார்ந்து இயக்குவதன் அடிப்படையில், செயல்படுவதன் அடிப்படையில் அந்த தன்மைகள் எல்லாம் அது விலகி செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்வியலோடு தொடர்புபடாமல் அவருடைய கலைத்துறையோடு இதையெல்லாம் சேர்ந்து செல்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தும். நான்காம் இடத்தில் குருவும் சூரியனும் அதிகாரம் சார்ந்து இயங்கக்கூடியவர்கள் மற்றும் அன்பு பாசத்துக்காக இயங்கக்கூடிய தன்மைகள் மற்றும் திட்டமிடும் குணம் இருக்கின்றது. வடிவமைக்கக்கூடிய திறன் எல்லாமே, டிசைனிங் கெப்பாசிட்டி, பிளானிங் கெப்பாசிட்டி எல்லாம் சிறப்பாகவே இருக்கின்றது. இவர் பார்த்தோம் என்றால் ஆறாம் அதிபதியே லக்னத்தில் ஆட்சியாக இருப்பது, இவர் சுயமாக இயங்கக்கூடியவராகவும் இவருடைய டீம் பார்த்தோம் என்றால் இவர் சார்புடையவர்களையே இவர் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பார். இது போன்ற ஒரு வேலை சார்ந்து இவர் எவருக்கு இவருடன் இவர் தன்மையுடன் பொருந்தி போகின்றார்களோ அவர்களுடனே அதிகமாக இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவராகவே இருக்கின்றார். குறிப்பாக இவருடைய படங்களில் அதிகமாக எடிட்டராக இருக்கக்கூடியவர் இந்த ஃப்ளோமின் ராஜ் மற்றும் ஆர்ட் டைரக்டராக சதீஷ்குமார் இவர்களெல்லாம் தொடர்ச்சியாக பணியாற்றி கொண்டிருப்பார்கள். அவ்வாறு இதுபோன்று ஒரே டீமாக வேலை செய்வதற்கு இதெல்லாம் காரணமாக இருக்கின்றது. மற்றும் நவாம்சத்தை கம்பேர் பண்ணக்கூடிய அளவுக்கு ராசி கட்டம் இவருக்கு சிறப்பாக அமோகமாக இருக்கின்றதா என்றால் அதுதான் இங்கு பிரச்சனையாக உள்ளது. நவாம்சம் அளவுக்கு ராசி கட்டம் சிறப்பாக இல்லை. இவருக்கு ஐந்தாம் இடத்தில் நீச்ச யோகம் சிறப்பாக இருக்கின்றது. நடிப்பு சார்ந்து இவரால் நிச்சயமாக சிறந்து விளங்க முடியும். நடிப்பு துறையில் வலம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் செவ்வாயும் நன்றாக இருக்கின்றது, சுக்கிரனும் நன்றாக இருக்கின்றது. புதன் இவருக்கு நீச்சமாகின்றார், அதுவும் ஐந்தாம் இடத்தில் வருகின்றார். அதன் அடிப்படையில் இவர் அதுவும் எட்டாம் அதிபதியான புதன், அதன் அடிப்படையில் இவர் இயக்குனர் அந்த வேலையிலிருந்து விலகுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. இவர் முன்பையும் குறிப்பிட்டிருக்கின்றார், இயக்குனர் வேலையை செய்வதிலிருந்து விலகி இதுபோன்று திரைத்துறையில் வேற்றொரு டிபார்ட்மெண்ட் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருப்பதற்கு. மற்றும் அவருக்கு நவாம்சத்தில் 10ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பது இதுபோன்று தயாரிப்பாளராக இயங்குவதற்கெல்லாம் காரணமாக அமைந்திருக்கின்றது. ஆனால் இங்கு ராசி கட்டம் அவ்வளவு சிறப்பாக இல்லாதது மற்றும் எட்டாம் அதிபதி நீச்சமாக இருப்பதும் 11ஆம் அதிபதி நீச்சமாக இருப்பதும் இவர் சற்று மிக மிக கவனமாக கையாள வேண்டிய ஒரு கால சூழலில் இருக்கின்றார். இதுபோன்று அவருடைய படங்கள் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றன. LCU போன்ற சினிமேட்டிக் யூனிவர்ஸ் எல்லாம் இவர் அந்த சீரீஸ் எல்லாம் தொடர்ச்சியாக இயக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றார். ஆனால் இவருக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் மற்றும் இவருடைய கிரக அமைப்புகள் ராசி கட்டம் அதில் வெற்றிகரமாக இயக்க முடியுமா என்பதை கேள்விக்குறியாக ஆக்கக்கூடிய அளவுக்கு இவருடைய ராசி கட்டம் இருக்கின்றது. நவாம்சம் மிக மிக யோகம் பொருந்தியதாக இருந்தாலும் ராசி கட்டம் யோகம் பொருந்தியதாக இல்லை என்பதையே சுட்டிக்காட்டுகின்றது. குறிப்பாக ஒரு இயக்குநராக இயங்குவதற்கு இவருக்கு அவ்வளவு வலு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இல்லை. இவருக்கு குரு சூரியன் இந்த தொடர்புகள், ஐந்தாம் இடம் அமைப்புகள் எல்லாம் இவர் மாஸ்டர் டிகிரி படிக்கிறதாக இருக்கட்டும் மற்றும் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறது, இதுக்கெல்லாம் ராசி கட்டமும் துணை போகத்தான் செய்திருக்கின்றது. மற்றும் பார்த்தோம் என்றால் இவர் பல்வேறு டிவி சேனல் சார்ந்து விருதுகளை எல்லாம் பெற்றிருக்கின்றார். அந்த படங்கள் சிறப்பாக இயக்கியதற்காக அதற்கெல்லாம் நவாம்சமும் காரணமாக 10ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதெல்லாம் காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவர் நடிகை ஸ்ருதிஹாசன் அவர்களுடன் சேர்ந்து ஒரு இசை ஆல்பமும் வெளியிட்டிருந்தார். அதில் சார்ந்து பார்க்கும் என்றால் இசை என்றாலே மூன்றாம் இடம். இவருக்கு மூன்றாம் இடத்தில் மூன்றாம் அதிபதியான குருவே நீச்சமாகி லக்னத்தில் வருவதாக இருக்கட்டும், அதேபோல் ராசி கட்டத்தில் மூன்றாம் அதிபதி சனி லக்னத்தில் வருவதெல்லாம் இது போன்ற இசை சார்ந்த தொடர்புகள் அதையெல்லாம் இவர் செயல்படுத்துவதற்கு காரணமாகத்தான் இருக்கின்றது. மற்றும் இவருக்கு இங்கும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் உச்சமாக வருவது இது போன்ற திருமண அமைப்பும் சிறப்பாக அமைவதற்கு காரணமாகத்தான் இருந்திருக்கின்றன. இவ்வாறு இவருடைய படங்கள் பார்த்தோம் என்றால் இந்த 6 8 சார்ந்த பரிவர்த்தனை தான் இவர் ஒரு ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு action orient movies, violent orient movies மற்றும் இது போன்ற 3 6 8 தொடர்பு இருந்தாலே அவர்களுக்கு இது போன்ற போதை சம்பந்தப்பட்ட மற்றும் ஒரு விதமான ஸ்மக்லிங் இது போன்ற தொடர்புகள் எல்லாம் குறிப்பாக அந்த படங்களில் அதிகமாக புகுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கும். மற்றும் சூரியன் ராகு இந்த தொடர்புகள்லாம் இருக்கின்றது. சனி செவ்வாயெல்லாம் இருப்பதனால் இது போன்ற ஆக்ஷன் ஓரியன்ட் மூவிஸ் தான் அவருக்கு நிறையா கை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கின்றது. இவருக்கு தசாபதிகள் சார்ந்து என்ன தன்மைகளை சுட்டி காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். இவர் படங்கள் என்னென்ன படங்கள் இயக்கியிருக்கிறார் என்றால் முதலில் இவர் ஷார்ட் ஃபிலிம்ஸ் தான் 2012இல் இயக்கினார். அதுக்கு பிறகு 2015ஆம் வருடம் ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ் இயக்கினார். பின்பு மாநகரம் படத்தின் மூலமாக இவர் அதிகமாக தெரியப்பட்டார். அதற்கு பிறகு இயக்கிய கைதி படம் இவருக்கு வெற்றிகரமாக அமைந்தது. கைதி படத்திற்கு பிறகு மாஸ்டர் என்ற படத்தையும், அதற்கு பிறகு விக்ரம் என்ற படத்தையும், லியோ, தற்பொழுது கூலி என்ற படத்தையும் மொத்தம் 6 படங்கள் என்னவோ இதுபோன்று தமிழ் திரையுலகில் இயக்கியிருக்கின்றார். அடுத்ததாக ஒரு படம் இயக்குவதற்காக அவர் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார். ஆனால் இவருக்கு சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்கின்றது. இயக்குநராக தொடர்ச்சியாக செயல்படுவதில் சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றது. ஏனென்றால் இவருடைய 8ஆம் அதிபதி நீச்சம், 9ஆம் அதிபதியும் 6ஆம் இடம் மற்றும் 10ஆம் அதிபதியான என்ன ராசிக்கட்டம் அவ்வளவு சிறப்பாக அமையவில்லை என்பதற்காகவே சொல்கின்றேன். அவ்வளவு சிறப்பு இல்லை ஏனென்றால் செவ்வாயும் சுக்கிரன் ஒன்றாக இருக்கின்றார்கள். அதனால் இவர் நடிப்பு சார்ந்து இயங்க முடியும் என்றுதான் சுட்டிக்காட்டுகின்றதே தவிர ஒரு இயக்குநராக செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. நடிப்பு சார்ந்து பெரிய அளவுக்கு உச்ச அளவுக்கு முயற முடியுமா என்றால் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வருவதற்கு, வலம் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. அவருக்கு தசாபதிகள் சார்ந்து பார்க்கும் பொழுதும் இவர் முதலில் கேது திசையில் 86 முதல் 90, அடுத்து சுக்கிரன் திசை. இவருக்கு சுக்கிரன் சூரியன் என்று இவருக்கு தகுந்தாற் போலவே தசை, அதுவும் நவாம்சம் மிக மிக அற்புதமாக இருப்பதன் அடிப்படையில் சுக்கிரன் சூரியன் சந்திரன் என்று செவ்வாயும் இருக்கின்றது, ராகு, இப்படி தசாபதிகள் இருக்கின்றது. குறிப்பாக இவர் அதிகமாக அறியப்பட்டது 2015-16 காலகட்டத்துக்கு பிறகு, அது சூரியன் காலகட்டம். சூரியன் அவருக்கு 2010இலிருந்து இருக்கின்றார். 2010 அந்த காலகட்டத்திலெல்லாம் சூரியன் 4ஆம் இடத்தில் வருவதாக இருக்கட்டும். அவரே 9ஆம் அதிபதியாகவும் அவரை பார்த்தோம் என்றால் 10ஆம் அதிபதியாகவும் இருந்த அடிப்படையில் அவருக்கு வேலை போன்ற அமைப்புகளில் இருந்தாலும் கூட அதை உதறி தள்ளிவிட்டு 4ஆம் இடம் சார்ந்து பேங்கிங் போன்ற வேலைகளில் இருந்தார். குருவுடன் சேர்ந்திருக்கின்றார், இணைந்திருக்கின்றார். அந்த வேலையை விட்டுவிட்டு பிறகு இவர் திரைத்துறைக்கு அறிமுகமாகியிருக்கின்றார். குறிப்பாக 2012 அவர் ஒரு குறும்படம் இயக்க ஆரம்பித்திருக்கின்றார். பிறகு 2015ஆம் வருடம் அதே சூரியன் புத்தியில்தான் மற்றும் ஒரு குறும்படமும் 2016ஆம் வருடத்திற்கு மேல் இந்த சந்திரன் தசா தான் இவருக்கு அற்புதமான பலன்களை வழங்கியிருக்கின்றது. குறிப்பாக இவருக்கு சந்திரன் 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் உச்சம். கிட்டத்தட்ட நவாம்சத்தில் பார்த்தோம் என்றால் அது 8ஆம் அதிபதியாகவும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. டிகிரி அடிப்படையில் லக்னம் என்பது பார்த்தோம் என்றால் மகரம் மற்றும் தனுசு சார்ந்து இயங்கக்கூடியதாக இருக்கின்றது. நவாம்சத்தில், ராசி கட்டத்தில் இல்லை. அதன் அடிப்படையில் அவருக்கு 8 என்று பார்த்தாலும் சரி மற்றும் 7 5 என்று பார்த்தாலும் சரி அவருக்கு யோகமான தசாவாகவே நவாம்சம் இருப்பதன் அடிப்படையில் சந்திர தசா அவருக்கு அமோக பலன்களை சிறப்பாக வழங்கியிருக்கின்றது. இந்த சந்திரன் திசை அவருக்கு இங்கும் பார்த்தோம் என்றாலும் ராசி கட்டத்தின் அடிப்படையில் அவருக்கு 9ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் வருவது இதுபோன்ற கலைத்துறையில் குறிப்பாக சாதிக்க வேண்டும் என்றாலே 9ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் ராசி கட்டமும் அந்த காலத்திற்கு தகுந்தாற் போல பொருந்தி போயிருப்பதனால் இவர் அதுவும் ஆக்ஷன் அதிரடி படங்கள் என்றாலே 6ஆம் இடம்தான். கைது என்ற படம், வழக்கு, வம்பு பிரச்சனைகள், 6ஆம் இடம் என்றாலே சட்டம், வழக்கு, வம்பு பிரச்சனைகள், வேலை இது போன்ற தன்மைகளை தான் சுட்டிக்காட்டக்கூடியதாகவும் கடன் போன்ற அமைப்புகளை எடுத்துக்காட்டக்கூடிய இடம். மற்றும் 9ஆம் இடம் என்பது கலைத்துறை, 9 6 தொடர்புகள், அதுபோன்ற படங்களை எல்லாம் இவர் இயக்கி சிறப்பாக செயல்படுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருக்கு பார்த்தோமென்றால் முதலில் 2016க்கு பிறகு அந்த சந்திரன் சுயபுத்தியிலேயே அவருக்கு கைதி என்ற படம், மாநகரம் என்ற படம் வந்தது. பிறகு 2017 அந்த காலகட்டத்தில் கைதியும், 2019 வருட காலம் அவருக்கு 2019 தான் கைதியும், 2021 மாஸ்டர், 2022 விக்ரம் என்று அந்த சந்திரன் தசா வாரி வழங்கியிருக்கின்றது. தற்பொழுது அவருக்கு சந்திரன் தசா முடியக்கூடிய நிலையில்தான் இருக்கின்றது. இந்த சந்திரன் சார்ந்த சுக்கிரன் புத்தி தான் அவருக்கு தற்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது. அடுத்து சந்திரன் சார்ந்த சூரியன் புத்தி ஆரம்பமாக இருக்கின்றது. சந்திரன் சுக்கிரன் ஓரளவு அவர் இதுபோன்று கலைத்துறையில் குறிப்பாக நவாம்சம் சிறப்பாகவே இருக்கின்றது. ராசி கட்டமும் ஓரளவு சிறப்பாக இருந்தாலும் சந்திரன் திசை முடிந்து அடுத்து செவ்வாய் திசை அவருக்கு கிட்டத்தட்ட 2026 மார்ச்சுக்கு மேல் ஆரம்பமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கான தன்மைகள் இப்பொழுது ஓரளவு நன்றாகத்தான் இருக்கின்றது. 2026 மார்ச் வரை ஓரளவு நன்றாக இருக்கின்றது. ஆனாலும் சந்திரன் ராசி கட்டத்தில் 6ஆம் இடத்தில் மறைவது சிறப்பில்லை. மற்றும் இந்த படம் பார்த்தோமென்றால் கூலி என்ற படம் பார்த்தோமென்றால் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ஓரளவு சிறப்பு, இவருக்கும் ஓரளவு சிறப்பு. மற்றும் ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய கலாநிதி மாறன் அவர்களுடைய ஜாதகத்தையும் நான் விளக்கியிருந்தேன். அவருடைய ஜாதகத்தில் சில பிரச்சனைகள் இந்த செப்டம்பர் மாதம் வரை இருந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஸ்பைஜெட் சார்ந்த பிரச்சனைகள், சகோதரர் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். அதன் அடிப்படையில் இந்த படம் ஓரளவு பொருளாதார ரீதியாக பெரிய அளவுக்கு இழப்புகளை சந்திக்காமல் இருந்தாலும் கூட விமர்சன ரீதியாக இவருக்கு ஒரு பெரிய வெற்றி படம் இல்லை என்றே சொல்ல முடியும். அதன் அடிப்படையில் இவருக்கு இனி உள்ள காலகட்டம் அடுத்து சூரியன் திசை ஆரம்பிக்கின்றது. சூரியன் 10 4 நல்ல பலன்களை சூரியன் புத்தி ஆரம்பிக்கின்றது 2026 மார்ச் வரை. ஆனால் அதுக்கு அடுத்து வரக்கூடியது செவ்வாய் திசை. செவ்வாய் அவருக்கு 6ஆம் அதிபதி லக்னத்திலே இருக்கின்றார். மற்றும் அவருக்கு நவாம்சமும் லக்னம் சிறப்பாகவே இருக்கின்றது. ஆனாலும் அவருக்கு பெரிய அளவுக்கு யோக பலன்களை கொடுப்பாரா என்பது சந்தேகம்தான். குறிப்பாக இவரால் இயக்குநராக சாதிப்பதில் பிரச்சனைகள் தென்படுகின்றன.
ஆனால் இவரால் ஒரு நடிகராக வலம் வர முடியும். ஒரு குறிப்பிட்ட கதாபாத்திரங்களில் இவர் நிச்சயமாக செயல்பட்டு ஒரு நடிப்பு திறனை வெளிப்படுத்தக்கூடிய தன்மைகளை இந்த செவ்வாய் அவருக்கு செவ்வாயும் சுக்கிரனும் நன்றாக இருப்பதை எடுத்துக்காட்டும். ஆனால் அவரால் ஒரு இயக்குநராக செயல்படுவதில் சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றது. அதில் கவனம் செலுத்த வேண்டிய சூழல் தென்படுகின்றது. இதுதான் இவர் குறிப்பிட்டதுக்கும் அதுதான் காரணம். இவர் ஒரு இயக்குநராக என்னால் தொடர்ச்சியாக வலம் வர இயலாது என்று முன்பே குறிப்பிட்டிருந்தார். அதுபோன்ற ஜாதக அமைப்புகள் தான் இவருக்கு தெளிவாகவே தென்படுகின்றன. அடுத்து இவர் இயக்கக்கூடிய படமும் கூட இவர் ஒரு இயக்குநராக இல்லாமல், அதாவது குறிப்பாக நல்ல ஒரு டீம் வைத்து கொண்டு செயல்பட்டு இவர் ஒரு கதை மற்றும் குறிப்பிட்ட அம்சங்கள் மட்டும் கொடுத்துவிட்டு இவர் கண்காணிப்பது மட்டும் சிறப்பு என்று நினைக்கின்றேன். மற்றபடி இவருக்கு இயக்குநராக இருந்து இவரால் வெற்றி பெற இயலுமா என்றால் மிக மிக இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சற்று மிகவும் கவனமாகவே செயல்படக்கூடிய சூழல் தென்படுகின்றது. மற்றபடி அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற மிக மிக யோகமான ஜாதக அமைப்பு இருக்கின்றது. நவாம்சம் சிறப்பாக இருக்கின்றது, மிக மிக யோகமாக. ராசி கட்டம் அந்த அளவுக்கு இல்லை என்பதனாலே இந்த தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள்லாம் தென்படுகின்றன. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.